அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். வீட்டில் இருந்தபடியே தியான பயிற்சியை தொடர்ந்து செய்வதற்குண்டான ஆயத்த பதிவுகளை நாம் கடந்த பதிவுகளில் பார்த்தோம். இப்போது தியானம் செய்வதற்குண்டான பயிற்சி முறையை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். தியானம் என்பது மிகப்பெரிய ஒரு உள் உணர்வையும் உளவியல் ரீதியான பல்வேறு உபாதைகளுக்கு நிரந்தர தீர்வாகவும் நமது அனைத்து விதமான ஆரோக்கியம், சந்தோஷம், மனநிலை மாற்றம் அனைத்திற்கும் முக்கியமான ஒரு உதவிகரமான செயலாக நமக்கு இப்போது தியானம் நமக்கு உதவப் போகிறது. இந்த தியானத்தை செய்வதற்கு உண்டான பயிற்சிக்கு நாம் தயாராகின்றோம். தியானம் என்பது மிகப்பெரிய அளவில் நமக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறது. இனிவரும் வாழ்நாளில் நமது அறிவு சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த, உளவியல் சார்ந்த அனைத்து தரப்பிலும் நாம் மேம்பட இருக்கின்றோம். தினமும் தியானம் பயிற்சியை செய்ய முன் வருகின்றேன் என்ற உறுதிப்பாட்டோடு இன்றைய பயிற்சியை நாம் துவங்க இருக்கின்றோம். தியானம் என்பது மிகப்பெரிய அளவில் கூற வேண்டுமென்றால் தூக்கம் விழிப்புணர்வு அற்ற தியானம், தியானம் விழிப்புணர்வான உறக்கம் என்று நாம் கூறுவோம். நாம் அனைவருக்கும் நமது உடல் தூக்க நிலையில்தான் நமக்கு தேவையான அனைத்து விதமான பிரபஞ்ச சக்திகளையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த தூக்க நிலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியானது அளவில் குறைவு ஏற்படுகின்ற போதிலும் இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் முறையான உறக்கம், முழுமையான உறக்கம் கிடைக்காததினால் அவர்களுக்கு தேவையான சக்தி கிடைப்பதில் குறைபாடு ஏற்படுகிறது. இதன் மூலமாக உடல் ரீதியான பல பாதிப்புகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறது. இந்த அபரிவிதமான சக்தியை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்காக நாம் நேரம் ஒதுக்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகின்ற போது, தினமும் சிறிது நேரம் தியான பயிற்சியில் ஈடுபடுகின்ற போது இந்த பிரபஞ்ச பேராற்றலானது நம்மை இயக்குகின்ற ஒரு சக்தியானது நம் உடலுக்கு கிடைக்க துவங்குகிறது. இதன் மூலமாக நாம் நாள்தோறும் புத்துணர்ச்சியுடனும் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியத்துடனும் இருக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இப்போது தியானம் பழகுவதற்குண்டான முதல் பயிற்சி நமது மூச்சை இயல்பாக கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை தான் செய்ய இருக்கின்றோம். உங்களுடைய உடலானது தளர்வான நிலையில் இருக்கட்டும். நீங்கள் அமர்கின்ற இருக்கையானது தரைப்பகுதியிலிருந்து சற்று உயரமாக இருப்பது மிகவும் அவசியம். கடந்த பதிவுகளில் நாம் பார்த்ததை போன்று உங்களது தியானத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் அமருகின்ற இருக்கை மிகவும் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது நாம் தியான பயிற்சியை மேற்கொள்ள இருக்கின்றோம். மெதுவாக நிமிர்ந்து நேரான நிலையில் உட்கார்ந்தவாறு உங்களுடைய முதுகு பகுதிக்கு அதிகமான அழுத்தம் தராமல் முதுகு உடல் பகுதி அனைத்தையும் தளர்வாக வைத்துக்கொண்டு முதுகானது நேரான நிலையில் இருப்பதை போன்று அமைத்து கொள்ளவும். உங்களுடைய கண்களை மெதுவாக மூடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். கண்கள் மூடியவாறு உங்களுடைய மூச்சை கவனிக்க துவங்குங்கள். உங்களுடைய கைகளில் கட்டை விரல், ஆள்காட்டி விரல் நுனியை மட்டும் சேர்த்து சின் முத்திரையில் வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய வலதுகை, இடதுகை இரண்டு கட்டை விரல், ஆள்காட்டி விரல் நுனிகளை சேர்த்து வைத்து மீதி மூன்று விரல்கள் தளர்வாக இருப்பதை போன்று உங்களுடைய தொடைப்பகுதிக்கு மேலே வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய முத்திரையை கவனித்தவாறு, விரல் நுனிகளை கவனித்தவாறு மூச்சுக்காற்றை மெதுவாக கவனிக்கவும். உள்ளே செல்கின்ற மூச்சுக்காற்றையும் வெளியே வருகின்ற மூச்சுக்காற்றையும் மெதுவாக கவனிக்க துவங்குங்கள். இயல்பான சுவாசம் உள்ளே மெதுவாக செல்வதையும் இயல்பான சுவாசம் மெதுவாக வெளியே வருவதையும் சற்று கவனத்துடன் கவனிக்க துவங்குங்கள். மூச்சை கவனிக்க கவனிக்க மூச்சின் ஆழமானது, மூச்சின் நீளமானது சற்றே மாறுகிறது என்பதை உணருங்கள். உங்களுடைய மூச்சுக்காற்று இயல்பாக இருப்பதை கவனித்தவாறு உடல் முழுவதையும் நன்கு கவனிக்கவும்.
மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து அதைவிட மெதுவாக மூச்சை வெளியே விடவும். மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மூச்சை மெதுவாக இரண்டு நாசில் வழியாகவும் வெளியே விடவும். மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மூச்சை மெதுவாக வெளியே விடவும். மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மூச்சை மெதுவாக வெளியே விடவும். உங்களுடைய மூச்சை கவனித்தவாறு அமைதியான மனநிலையில் உடல் முழுவதையும் தளர்வாக வைத்துக்கொண்டு மூச்சை நன்கு கவனிக்கவும். சுவாசமானது படிப்படியாக சீரான நிலையில் உங்களது உடல் இயக்கத்திற்கு தகுந்தவாறு மூச்சு மெதுவாகவும் அதைவிட மெதுவாகவும் வெளியே வருவதை கவனியுங்கள். உங்களுடைய உடல் முழுவதும் தளர்வான நிலையில் உங்களுடைய மூச்சுக்காற்று இயல்பாக இருப்பதையும் விரல் நுனிகள் மெதுவாக கவனித்தவாறு மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும், மூச்சை மெதுவாக வெளியே விடவும். இரண்டு கை விரல்களையும் மெதுவாக தளர்த்தி இரண்டு கைகளையும் நமஸ்கார முத்திரையில் சாமி குடும்பம் விடுவதை போன்று வைத்துக்கொண்டு மூச்சை நன்கு கவனிக்கவும். உள்ளங்கைகளை நன்கு தேய்த்து உங்களுடைய நெற்றி பகுதி, காது மடல், கண்களுக்கு மேலே ஒத்தடம் கொடுத்து மெதுவாக உங்களுடைய கண்களை திறந்து உள்ளங்கைகளையும் கை விரல்களையும் நன்கு கவனிக்கவும்.
உடலை தளர்வான நிலையில் வைத்துக்கொண்டு உங்களது உடல் பகுதி, கால் பகுதி, கை பகுதிகளை தளர்த்தி கொண்டு சற்று ஓய்வெடுத்த பின் உங்களது இயல்பான பணிகளுக்கு திரும்பவும். இன்றைய தியான பயிற்சி இனிதே முடிவடைகிறது. தியான பயிற்சி முடிந்தவுடன் தண்ணீர் அருந்துவதை தவறாமல் பின்பற்றவும். முடிந்த அளவுக்கு இரண்டு கிளாஸ் தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றியுடன் ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து முனைவர் சந்தானகிருஷ்ணன். அனைவருக்கும் நன்றி.